நீங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. நன்றி.
சார், இயக்குனருக்கு ஒரு கேள்வி. சார், பெரும்பாலும் ஒரு இயக்குனராக இருக்கும்போது ஒரு நடிகர் கிட்ட வந்து வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களோட இன்புட்ஸ் நிறைய கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து குறைந்த ஐந்து இயக்குநர்களை நடிக்க வச்சீங்க. அமீர், ராஜ்கபூர் சார், சரவணன் சக்தி, சுப்பிரமணிய சிவா எல்லாருமே இருக்காங்க. இவங்களை எப்படி உங்களால ஹேண்டில் பண்ண முடிஞ்சா? அவங்களோட இன்வால்மெண்ட்ஸ் என்ன இருந்துச்சா இல்ல?
நமக்கு ஈகோ கிடையாது. ரெண்டாவது, இந்த படத்தில் இருக்க நடிகர்கள் பூரா புத்திசாலி நடிகர்கள், புத்திசாலி இயக்குநர்கள். படம் நல்லா இருக்கணும்னா அந்த இன்புட்ஸ் நம்ம எடுத்துக்கணும்ல, அது எங்கள்கிட்ட இருந்தது. இப்போ ராஜ்கபூர் சார் பாருங்க, இவ்வளவு நேரமா ரெண்டு நடிகரை உட்காந்துருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும், நம்ம நடிகர் இந்த படத்தை நடிச்சிருக்கோம்ட்டு. அப்படியே டப்புக்கு அமுகனோட ரெண்டு டேரக்டர் வெளியே வராங்க பாருங்க டக்குன்னு. அதான் அந்த டேரக்டர் வெளியே வந்தோன்னு இது எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கு பாருங்க. முதல்ல அப்படி நடிகரா பேசும்போது அப்படியே என்ன அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க உள்ள, டப்புன்னு வெளியே வந்தாங்க பாத்தீங்களா ரெண்டு பேரும். இதுல ராஜ் கபூர் சாரோட டைலாக்ல நிறைய கண்டு விழுந்திருக்கு. ஏன்னா சார் வந்து சொல்ற டைலாக் யோசிக்காம பேசிடுவாங்க.
உக்காந்துங்கிறாரு.
மற்ற நடிகர்கள் ஏங்க அதை பேசினா அவர் கோச்சுக்கிடுவாருங்க இவர் கோச்சுக்கிடுவாங்கன்னு கேட்பாங்க. அது மாதிரி எதுவுமே கேட்கல. என்ன தலைவா டைலாக்கு அப்படியே அதை ரெண்டு சேர்த்துக்கலாமா பாருங்க. ஏன்னா அது படத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நீங்க படம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. என்னன்னா இந்த பிரஸ் மீட்டே எதுக்குன்னா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். நான் பேசிக்கிட்டு இருந்தேன், அமீர் சார் வந்து இப்போ தான் லேட்டராக நாலாம் தேதி தான் வந்தாங்க. இன்னொன்று மூணு நாலு நாளில் நம்மளால நிறைய சேனல்ஸுக்கு இன்டர்வியூ கொடுக்க முடியல. அதனால மொத்தமாக எல்லாரையும் ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணி குரூப்பாக உட்காந்து பேசிடலாங்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் நம்ம அரேஞ்ச் பண்ணோம்.
ஹீரோ
அதனால தான் எடுத்தோன்னே கேள்வி பதில் நம்ம போனோம். நம்ம எல்லா சேனலுக்கும் தனித்தனியாக கொடுக்கலன்னு ஒரு வருத்தம் வரக்கூடாது. ரெண்டாவது சார் சொன்ன மாதிரி போய் சேரணும். ஒரு ஆறு நாள் மிக குறைவான ஒரு அஞ்சு நாளில் கொண்டு போய் படத்தை கொண்டு போய் ரீச் பண்ணணும். பணம் இல்லை என்கிட்ட செலவு பண்றதுக்கு, வேற வேற ஏரியால செலவு பண்ண முடியல. உங்க மூலமா அதெல்லாம் கொண்டு போய் படத்தை சேர்க்கணும். அதனாலதான் மறுபடியும் ஒரு பிரஸ் மீட். அமீர் சார் எதுக்கு நீ கூப்பிட்டாங்கன்னே தெரியல அப்படின்ட்டாங்க. பாருங்க, நைட்டு ஷூட்டிங் வந்து அதிகாலையில பேக்கப் பண்ணலாம், இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு அதிகாலையில் பேக்கப் ஆகிட்டு இருக்காரு இப்போ மூணு நாளா. நிறைய பேருக்கு கஷ்டம். அதில் ஒன்றரை மணி ரெண்டு மணி மூணு மணி ஆகுது இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு. அதனாலதான் இந்த பிரஸ் மீட். அதுல நிறைவா மற்ற சேனல்காரங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்கலாம். தனிப்பட்ட முறை நம்ம உட்காந்து இன்டர்வியூ கொடுக்கறனால ரெண்டு மூணு ரூம் இருக்கு, நம்ம இங்க கொடுக்கலாம். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு.
ஹீரோயின் ஹீரோயின் ஹீரோயின்ட்ட கொடுங்க madam.
Wow, hi.
இல்ல, தமிழ்நாடு அரசியல் உங்களுக்கு தெரியுமா? இதுல எப்படி வந்திருக்கு? ஏன்னா இங்க வந்து பெண் தலைவர் வந்து அம்மா தான் அப்படின்னுவாங்க ஜெயலலிதா. இப்போ உங்களை போட்டிருக்காங்க பொலிட்டிக்கல் சட்டையில ஒரு லவ்வா இதுவா எப்படி இருந்தது அமீர் சார் கூட?
First of all, thank you. <laughs> எனக்கு பொலிட்டிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை ரியல் லைஃப்பில். நீங்கள் சொன்ன மாதிரி uh, வேர்ல்ட் ஃபேமஸாக ஒரு ஃபீமேல் பாலிட்டிஷியன்னா இங்கே சென்னையில் தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு ஒரு இமேஜ் இருக்குது. அது மாதிரி நான் பண் எனக்கு பண்ண முடியல, யாருக்கும் பண்ண முடியாதுதான் நான் நினைக்கிறேன். இந்த மூவியில் பண்ணது டிரெக்டரும் ஸ்கிரிப்டோட விஷன் மாதிரி தான் பண்ணியிருக்கு. ஸோ அதில் வேறு யாருக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அது எனக்கு அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. எதுக்குன்னா அது மாதிரி எனக்கு பண்ண முடியாது.
எதிர்காலத்தில் அரசியலுக்கு வருவீங்களா?
இல்லை இல்லை இல்லை
காலையில் நாங்கள் ஒரு எஃப்எம்முக்கு போயிருந்தோம், அலை எஃப்எம்முக்கு. அப்போ வந்து இந்த நாங்கள் போஸ்டர் ப்ரொமோஷன்லாம் பார்த்தோம், ஜீப்ல இருந்து ஓட்டெலாம் கேட்குறீங்க. உங்களை பார்க்கும்போது ஒரு தலைவி ஞாபகம் வருது எங்களுக்கு, அரசியல் மேடைகள் உங்களை பார்க்கலாமான்ட்டு. ஆமாம், பதறிட்டாங்க.
அவர் தான் பதறாரு, அண்ணாச்சி பதறாரு.
அண்ணாச்சி நம்பிக்கை.
அப்போ நான் சொன்னேன், நான் சந்து பொந்தெல்லாம் போய் ஓட்டு கேட்டிருக்காங்க. தேனியில் போனீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், நின்றா ஜெயிச்சிருவாங்க எம்எல்ஏ. அவ்வளோ தூரம் எல்லா சந்து பொந்தெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கோம் ஓட்டு கேட்டு. இந்த படம் வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஸ்பேஸ், ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்கு அமீர் சாரோட. உங்களுக்கு இவங்க விடலைனாலும் வேணாம்னாலும் கூப்பிடுவாங்க. அவங்க கூட்டிட்டு போனால் பத்து ஓட்டு வாங்கலாங்கிறது அரசியல்வாதிக்கு தோணும்ல. காலம் தான் அது பதில் சொல்லும்.
ஸோ இந்த மூவில என்னோட கேரக்டர் ஆக்சுவலி பை எஜுகேஷன் ஒரு அனிமல் டாக்டர், வெட்டினரியன். ஸோ நான் லைஃப்லேயே அது பண்ண மாட்டேன். எதுக்குன்னா I already finish my studies. So அது மாதிரி ஒரு ஒரு மூவிஸ்லும் டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸ் பண்ணது எனக்கு.
நீங்கள் இதெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள், நான் சொல்கிறேன் இருங்க, நான் சொல்கிறேன் நம்பாதீங்க.
Why? I said I won't.
உங்களுக்கு தெரியும், இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சினிமாவில் நடித்த நடிகைகள் பிரபலமானவங்கள கேட்டிருப்பீங்க, அரசியலுக்கு வர்றீங்களான்னு. வரமாட்டேன்னு சொல்லிட்டு கடைசியில் போய் சேர்ந்துருப்பாங்கல்ல. அந்த வரிசையில் அந்த வரிசை
உங்களுக்கு எங்கிட்ட ஏதாவது கோபம் இருக்கா? இல்லையே.
வரக்கூடாதுன்னு இருக்கா?
இல்லையே,
ஆ, அந்த வரிசையில் வருவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
நான் எனக்கு
அவங்க ஆசைக்கு வரமாட்டேன்னு இப்போ சொல்லிட்டு இருக்காங்க.
எனக்கு ஆக்சுவலி ஓட்டர்ஸ் ஐடி இல்லை. இந்தியன் சிட்டிசன் தான். இது வரைக்கும் ஓட்டர்ஸ் ஐடி எடுக்கல. நான் இதுவரையும் லைஃப்ல ஓட் பண்ணல.
நல்ல விஷயம்.
ஓகேவா?
ரொம்ப நல்ல விஷயம்.
ரோடுக்கு ரோடு பேனர் வச்சிருக்காங்க மேடம்,
ஆமாம், உங்க தேசபக்தி வெளியே
என்னங்க?
ஓட்டு போடுங்கன்னு.
தெரியுது.
உங்க உரிமையை விட்டு கொடுக்காதீங்கன்னு ரோடு ரோடு பேனர் வச்சாங்க.
ஆமா, நான் மீதி எல்லார்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன் ஓட் பண்ணுங்கன்னு. அதுதான் ஆக்டிங் இல்லையா? எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது உங்களுக்கு எல்லாருக்கும் நான் இனியும் மூவிஸ் பண்ணோம் இல்லையா, நான் அது பண்ணிட்டோம். Thank you.
இன்னொரு கேள்வி மேம், இப்ப நீங்களே சொன்னீங்க மேம், உங்களுடைய பதில் இருந்தே ஒரு கொஸ்டின்.
என்னங்க?
இப்போ இது வந்து அரசியல் படம், உங்ககிட்ட ஓட்டர் ஐடியில நீங்க வாக்கு செலுத்தவே இல்லை, உங்களுக்கு ஒரு கில்ட்டி இல்லைங்களா? ஏன்னா எல்லாம் என்ன பொலிட்டிக்கல் சட்டையரா இருந்தாலும் அது ஒரு
ஒரு நல்ல கேள்வி.
நீங்க
இல்லையே, எனக்கு வெட்டினரியனோட டிகிரியே இல்லை. ஆனாலும் நான் இந்த மூவில ஒரு பசுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துருக்கேன்.
இல்ல மேம், நான் என்ன கேட்க வரேன்னா, என்னதான் இது வந்து கலாய்க்கிற மாதிரியான ஒரு படமா இருந்தாலும் இது ஒரு கருத்து தான் சொல்ல போகுது. ஒரு சமூகத்துல ஒரு நல்ல ஒரு கருத்து, ஒரு ஒரு இம்பாக்ட் தான் ஏற்படுத்தும்.
போகுது. ஆனா இப்படி ஒரு படத்துல நடிச்சுக்கிட்டு ஆனா நீங்க இன்னும் ஓட்டு போடல, வாக்காளர் அடையாள அட்டையே வச்சில்லன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு கில்ட்டி இல்லையான்னு கேக்குறேன்.
சரி, நான் இன் நான் இந்தியன் சிட்டிசன், அதனால யூஎஸ்ல தான் வளர்ந்துருக்கு. அதனால தான் எனக்கு ஓட்டர்ஸ் ஐடி இல்லை. நீங்கள் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பதில் மட்டும் எடுத்துட்டு கட் பண்ணி வேற ஹெட்லைன் போட்டு போடாதீங்க.
ப்ரமோஷன் இல்ல இல்லைன்னு சார் சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்போ ஏன் ஏன் என்ன வச்சு போடாதீங்க.
ஆல்ரெடி இதுதான்.
யூஎஸ்ல இருந்தது, இனிமே தான் ஓட்டர்ஸ் ஐடி எடுக்கணும். அதுக்கப்புறம் ஆனாலும் எனக்கு அவ்வளோ அதை பற்றி தெரியல. So I have to learn.
Bava sir, ஆக்சுவலாக.